வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையின் பிரின்சிபல்ஸையும் இன்வெஸ்டிங் அண்ட் வெல்த் கிரியேஷனையும் சேர்த்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பரேட்டோ பிரின்சிபல்னு ஒன்று இருக்குது. இதை வந்து பவர் லான்னு கூட சொல்லுவாங்க, பரேட்டோ டிஸ்ட்ரிபியூஷன் கூட சொல்லுவாங்க. நைன்டீன் நாட் சிக்ஸில் வில்ஃபர்டோ பரேட்டோன்னு ஒரு இத்தாலியன் சோஷியாலஜிஸ்ட் அண்ட் economics வந்து சுவிட்சர்லாண்டில் லூசான் அப்படிங்கிற ஊரில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அவர் என்ன கண்டுபிடிச்சார்னா, இத்தாலியில் வந்து eighty percent of the land is owned by twenty percent of the people. அதாவது இருபது பர்சன்ட் மக்கள் வந்து எண்பது பர்சன்ட் லேண்டை ஓன் பண்ணுறாருன்னு கண்டுபிடிச்சாங்க. இதை வந்து பரேட்டோ பிரின்சிபல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பின்னாடி நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் அமெரிக்காவில் இதில் இன்னும் ஆய்வு பண்ணி இது ஜென்ரலாக வாழ்க்கையில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இதை வந்து எயிட்டி டுவெண்ட்டி ரூல் அப்படிம்பாங்க, இல்லாட்டா பரேட்டோ ரூல்பாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரேட்டோ ரூல் வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் இன்னும் மோசமாக போயிடுச்சு. வெல்த்தில் one percent of the population வந்து nearly forty to fifty percent of the வெல்த்தை இந்தியா மாதிரி நாட்டில் கண்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நார்மலில் பார்த்தீங்கன்னா top twenty percent eighty percent கிட்ட வரும். இன் இந்தியாஸ் கேஸ் அது நைன்டி நைன்டி டூ பர்சன்ட் வரைக்கும் கூட போயிடும். பட் நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே நீங்கள் எழுதின கொஸ்டின் பேப்பர் ஆன்சர்ஸு லைஃப்பில் நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து eighty percent of your result வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் your எஃபர்ட்டில் தான் கிடைக்கும். That is, எந்த டுவெண்ட்டின்னு நம்மளால் சொல்ல முடியாதே தவிர, நீங்கள் நூறு இன்னிங்ஸ் பேட்டிங் ஆடினீங்கன்னா அந்த டாப் டுவெண்ட்டி இன்னிங்ஸ் வந்து எயிட்டி பர்சன்ட்டை ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட்டை கவர் பண்ணிடும். நீங்கள் அதை வந்து கிரிக்கெட்டில் கூட அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். எக்ஸாக்டாக எயிட்டி வராட்டாலும் செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி ஃபைவ்க்குள்ளே வந்துடும். இதுதான் பரேட்டோஸ் பிரின்சிபல்ங்கிறோம். இதை தான் டிராவிடும் ஒரு வாட்டி சொன்னார், அறுநூறு வாட்டி நான் ஆடி வெறும் இரநூறு வாட்டி தான் ஐம்பதை தாண்டினார். கரெக்டாக அந்த பரேட்டோ பிரின்சிபலில் டிராவிட் டிராவிட் கேஸில் வந்து உட்காரும். இது மற்றவங்கள்ட்ட நான் ட்ரை பண்ண பார்த்தது இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணீங்கனாலும் கரெக்டாக வந்துடும். இது வந்து வாழ்க்கையில் கூட நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் கஸ்டமர் சர்வீஸில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நூறு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதில் டாப் டுவெண்ட்டி இருக்கிறதுக்குள்ளேயே மோசமான ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டீங்கன்னா eighty percent of the customer issues solve ஆகிடும். ஒன்லி டுவெண்ட்டி தான் இருக்கும். இதில் என்ன விஷயம்னா twenty percent of the people தான் உங்களோட மெயின் பிஸ்னஸ் கொடுப்பாங்க. இது எல்லா பிஸ்னஸ்லேயும் வரும். ஒரு பெரிய கம்பெனி அனலைஸ் பண்ணிங்கன்னா top twenty percent of the dealers தான் maximum eighty percent of sales கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனி போனீங்கன்னா Top twenty percent of employees தான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the ஒர்க்கை பண்ணுவான். மீதி எண்பது பர்சன்ட் ஐடியாஸாக போட்டுட்ருப்பான். ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா, எந்த சமயத்தில் எந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு பர்டிகுலர் இஷ்யூவில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டும் இன்னொரு பர்டிகுலர் இஷ்யூவில் இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட்டும் வரும். அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு வர ரிசல்ட்ஸும் நூறு மார்க் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதில் எண்பது மார்க் அந்த இருபது பர்சன்ட் நீங்கள் போடுற எஃபர்ட்டில் தான் இருக்கும். ஆனால் எந்த இருபது பர்சன்ட்டுன்னு உங்களால் சொல்ல முடியாது. அதனால தான் இவர் என்ன சொல்லுவார், இந்த Tim Ferriss four hour work book அப்படின்னு ஒன்று எழுதினார். ஒரு வாரத்தில் நாலு மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சால் போதும் அப்படின்னு டிம் ஃபெரிஸ் எழுதுவார். எதனால் அப்படி சொல்கிறாருன்னா, இருபது ஹவர் நீங்கள் ஒரு வாரத்தில் வேலை செய்வீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக அதில் நாலு ஹவர் போருங்கிறார் அவர். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வாரத்தில் நாற்பது ஹவர் நீங்கள் வேலை செஞ்சோன்னா அதில் எட்டு ஹவர் தான் மீனிங்கிற. டிம் ஃபெரிஸ் நாலு ஹவர் போருங்கிறார். இதுதான் இந்த எயிட்டி டுவெண்ட்டி ரூல். இதில் நீங்கள் ரொம்ப எஃபிஷியன்ட் ஆகணும்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ண அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுறோம்னா நாற்பது ஹவர் ஒர்க் பண்ணுறோம். எட்டு ஹவர் தான் ரொம்ப முக்கியமான எட்டு ஹவர். எந்த எட்டு ஹவர் உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கறது, அந்த எட்டு ஹவரில் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு பார்த்து அதில் நீங்கள் கவனம் செலுத்தினாலே eighty percent of your result வந்துடும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் போட்டு மீதி எயிட்டி பர்சன்ட்டை நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் ரொம்ப டைட் பண்ணணும் அப்படிங்கிறது. பட் இதில் எனக்கு என்ன புரியலன்னா, எந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டுன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ஒரு அஞ்சு நாள் வேலை செய்வேன், at least forty to forty five hours a week நான் வேலை செய்கிறது உண்டு. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸில் எந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இம்பார்ட்டண்ட்டுன்னு என்னால் எனக்கு சொல்ல முடியல. என்னோட கூட இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஃபார்ட்டி ஹவர்ஸ்லாம் இல்லை சிக்ஸ்டி ஹவர்ஸ் வேலை செய்கிறேங்கிறாங்க. எனக்கு நான் சிக்ஸ்டி ஹவர்ஸ் நான் வேலை செய்கிறேன்னு நினைக்கல. எனக்கும் மற்றவங்க என் டீம் மெம்பர்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், நான் பேப்பர் படிக்கிறது, புஸ்தகம் படிக்கிறது, பாட்காஸ்ட் கேட்குறது, ஆடியோ புக்கு கேட்குறது, இதெல்லாம் அவங்க ஒர்க்குன்னு குவாலிஃபை பண்ணுவாங்க. நான் அதை ஒர்க்குன்னு குவாலிஃபை பண்ண மாட்டேன். கார்த்தால ஒரு அஞ்சு நியூஸ் பேப்பர் படிக்கிறது எனக்கு வேலை கிடையாது. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தான் எனக்கு. அது நான் வேலையாக பார்க்குறது கிடையாது. அதாவது ப்ளூம்பர்க் படிக்கிறது, ஃபைனான்ஷியல் டைம்ஸ் படிக்கிறது, ஹிந்து பேப்பரை கிளான்ஸ் பண்ணுறது, ரெண்டு மூணு இம்பார்ட்டண்ட் பாட்காஸ்ட் கேட்குறது, இதெல்லாம் எனக்கு ஒர்க்கே கிடையாது. இது வந்து என்னோட என்ஜாய்மெண்ட். ஆனால் என் டீம் அதை ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. Maybe most of my intuition and inputs மார்க்கெட்டை நான் பார்க்குறது எல்லாமே அந்த பீரியட்லேருந்து வருது. ஸோ மேபி அதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். பட் என் கேஸில் சொல்ல முடியாட்டாலும் நீங்கள்லாம் சூப்பர் எஃபிஷியண்ட்டாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் சொல்லிடுவீங்க எந்த எயிட்டி பர்சன்ட்டு எந்த டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து வருதுன்னு. இப்போது நான் இன்னைக்கு இதை வெல்த் கிரியேஷனில் கொண்டு வரேன். வெல்த் கிரியேஷன் பண்ணுறதுங்கிறது பெரிய எஃபர்ட், சாதாரண எஃபர்ட்டு கிடையாது. இந்த சாதாரண எஃபர்ட் ஏன் இல்லைன்னா, ரீசெண்டாக அந்த ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டை ரொம்ப நாள் நடத்தினவர் பிரசாந்த் ஜெயின். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு பிரின்சிபல் தான், சூப்பரான கம்பெனியை நீங்கள் ரொம்ப காஸ்ட்டாக விலை கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா இருபது வருஷத்துக்கு அந்த கம்பெனி எங்கேயுமே போகாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இருபது வருஷத்துக்கு அந்த கம்பெனி எங்கேயும் போகாதுன்னா அப்புறம் நம்ம பணம் போட்டது வேஸ்ட்டாக போயிடும். கம்பெனியை நல்லா தான் வாங்கியிருப்போம், நல்ல கம்பெனியாக இருக்கும். இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, சூப்பரான கம்பெனியாக இருக்கும். அதை பிக் பண்ணிட்டோன்னா எல்லா ஸ்பெசிஃபிக்கும் கரெக்டு, எல்லாரும் அந்த ஸ்டாக்கை வச்சுருக்கான். நீங்கள் பிட்லைட் எடுத்துக்கோங்க, ஏஷியன் பெயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, யூனிலீவர் எடுத்துக்கோங்க, இல்லை நெஸ்லே எடுத்துக்கோங்க, பெருசாக ரிட்டர்னே வந்திருக்காது போன அஞ்சு வருஷத்தில் சொல்கிறேன் நான். அந்த ஸ்டாக்கை எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக தான் முடிவு எடுத்திருப்பீங்க, உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். ஆனால் அது பெருசாக ரிட்டர்னுக்கு கான்சென்ட்ரேட் கொடுத்துருக்கவே கொடுத்துருக்காது. மீதி இருக்கிற twenty percent of the stocks நீங்கள் போனால் போகிறதுன்னு பட்டாஸ் லிஸ்ட்டில் வாங்கியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய தூக்கலை கொடுக்கும். ஸோ எந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை நீங்கள் பார்க்கணும், எந்த எயிட்டி பர்சன்ட்டை நீங்கள் பார்க்கக்கூடாதுங்கிறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டோட சீக்ரெட். இதில் நான் என்ன பண்ணுறேன்னா பெஞ்சமின் கிரஹாமோட ரூல் புக் எடுக்கிறது. வாங்கறச்சியே பெஞ்சமின் கிரஹாம் வந்து சொல்கிற ஃபார்முலாவில் தான் நம்ம அந்த ஸ்டாக்கே கன்சிடர் பண்ணுறது. அந்த ஃபார்முலாவில் கன்சிடர் பண்ணி அதில் பத்தில் ஆறு வருங்கிறது தான் நம்மளோட பிரின்சிபல். இந்த பத்தில் பத்தும் ரிட்டர்ன் கொடுத்தாலும் மேக்ஸிமம் ரிட்டர்ன் கொடுக்கறது ரெண்டோ மூணோ இருக்கும். ஏன் எல்லா ஸ்டாக்கும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் மாதிரி கொடுக்கல? ஏன் எல்லா ஸ்டாக்கும் எழுபது ரூபாய்க்கு வாங்கி இன்றைக்கி எட்நூறுரூவாவில் இருக்குது, ஒரு காலத்தில் ஆயிரம் ரூபா வரைக்கும் போன டாடா மோட்டார்ஸ் மாதிரி கொடுக்கல அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அது முக்கியம் கிடையாது. நீங்கள் டைம் பீரியட் பார்க்கணும். ஏன்னா அந்த டைம் ஹீலாகி அதுக்கு மேலே போகிற அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த எயிட்டி பர்சன்ட் வந்தது கல்யாண் ஜுவல்லர்ஸ் டாடா மோட்டார்ஸ்லேன்னு வந்ததுன்னா எல்லா பணத்தையும் தூக்கி அங்கே போடலாம். சி நம்மளால் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் கோல்டு விலை ஏறினதுனால தான் கல்யாண் ஜுவல்லர்ஸு டைட்டன்னு தங்கமயில் ஏறி இருக்கு. கோல்டு இந்த ரேட்டில் போன மூணு வருஷத்தில் ஏறி இருக்கேன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின கல்யாண் ஜுவல்லர்ஸ் இன்னைக்கு அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்காது. இதுக்கு போனதுக்கு முக்கிய காரணம் ரெண்டு. ஒன்று, தங்கம் விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. ரெண்டாவது, ஷோரூம்ஸ் அவர் பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் பண்ணார். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி வார்பர்க் பின்கஸ் வெளில போகிறேங்கும் போது கடன் வாங்கி காசு போட்டு அவர் ஸ்டாக்கை ஒரு ஹை ரேட்டில் வாங்கினது. இதுதான் காரணம். இது நடக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும், பரேட்டோ பிரின்சிபலுக்கு கிரஹாமோட பிரின்சிபல்ஸ் எடுத்து நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதே பரேட்டோ பிரின்சிபல் தான். ஏன்னா ரெண்டாயிரம் கம்பெனியில் முந்நூறு நானூறு கம்பெனி கூட வராது. இப்போ என்கிட்ட இருக்கிறது நாற்பது பட்டாஸ் லிஸ்ட். அந்த நாற்பதும் நல்ல ரிட்டர்ன் கொடுத்தாலும் அதில் ஒரு எட்டு ஸ்டாக்கு தான் சூப்பர் ரிட்டர்ன் கொடுக்க முடியும். அந்த எட்டு ஸ்டாக் எங்கே இருக்குன்னு என்னால் என்ன சலடை போட்டாலும் எடுக்க முடியாது. சம்டைம்ஸ் தலையெழுத்து சரியாக இருந்ததுன்னா அதில் நிறையா போட்டிருப்போம், நம்மளுக்கு நல்ல ரிட்டர்ன் வரும். அதனால் பரேட்டோ பிரின்சிபலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அந்த எயிட்டி பர்சன்ட் ரிசல்ட் எந்த டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து வரும்னு இன்வெஸ்டிங்லேயும் சொல்ல முடியாது, வாழ்க்கையிலையும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் நீங்கள் சூப்பர் எஃபிஷியன்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.